உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
குழந்தை பராமரிப்புக்காக விடுப்பு கோர வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு உரிமை உள்ளது என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் உள்ள கல்லூரி ஒன்றில் புவியியல் துறையின் துணை பேராசிரியராக பணிபுரிந்து வரும் ஒரு பெண் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அதில் தனது மகன் தீராத பரம்பரை நோயால் பாதிக்கப்பட்டவர். பிறந்தது முதல் அவருக்கு பலவிதமான அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவரை பராமரிப்பதற்காக அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு வழக்கமாக அனுமதிக்கப்பட்ட அத்தனை விடுப்புகளையும் எடுத்துவிட்டேன். மேற்கொண்டு விடுப்பு கோரிய போது அதை வழங்க கல்வி நிறுவனம் மறுத்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட்டு தனக்கு விடுப்பு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரிக்கை வைத்துள்ளார். இந்த மனு மீது திங்கட்கிழமை விசாரணை நடைபெற்றது. அதில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் மத்திய அரசின் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஐஸ்வர்யா பாட்டி, இமாச்சல பிரதேசத்தின் தலைமை செயலர், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், சமூக நலத்துறை ஆகியவற்றின் செயலர்கள் அடங்கிய குழு இது தொடர்பாக ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பராமரிக்கும் பெண் ஊழியர்களுக்கு ஏற்றாற்போல் மாநில அரசு கொள்கை வகுக்கும்படியும் அந்த உத்தரவில் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது.